இந்த மக்களுக்கு விருப்பம் இல்லாத ஒரு விடயத்தை மன்னாரிலே அரங்கேற்ற எத்தனிக்கிறதா? என்ன தீர்மானத்தை அரசாங்கம் எடுத்திருக்கிறது அல்லது இன்னும் தீர்மானம் எடுக்கப்படவில்லையா?
உங்களுக்கு தெரியும், காற்றாலை சம்பந்தமான விடயம் இந்த 70 மெகாவாட்ஸ் தீவக பகுதியிலே கிட்டத்தட்ட 14 காற்றாலைகளுக்காக இதற்கான அனுமதிகள், ஒப்பந்தங்கள் இலங்கையின் சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு அதை அனுமதி பெற வேண்டிய தொழில்நுட்ப விஞ்ஞான ரீதியான திணைக்களங்கள் 10க்கும் மேற்பட்ட திணைக்களங்களிலிருந்து 2018ஆம் ஆண்டு இந்த விடயம் ஆரம்பிக்கப்பட்டது. இப்பொழுது அந்த நிறுவ இருக்கின்ற 14 காற்றாலைகள் தொடர்பான அந்த விடயம் கிட்டத்தட்ட 30 காற்றாலைகளுக்கு மேற்பட்ட காற்றாலைகள் கடந்த அரசாங்கங்களிலே நிறுவப்பட்டிருக்கின்றன. அதிலே மக்களுக்கு கிடைத்த ஒரு துரதிர்ஷ்டவசமான ஒரு அனுபவம் காரணமாக மக்கள் அது தொடர்பான ஒரு பீதியடைந்த நிலையிலே காணப்படுகின்றார்கள். நான் உதாரணமாக கூறுகின்றேன், பெல்ஜியம் போன்ற நாட்டிலே சிட்டிக்குள்ளே நகரப்பகுதிக்குள்ளே காற்றாலை நிறுவப்பட்டிருக்கு. நெதர்லாண்டிலே சுற்று கடல் மட்டத்துக்குள்ளே இருக்கிற நெதர்லாண்டிலே சுற்று முழுவதுமாக காற்றாலை அமைக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் அவற்றுக்குரிய பொறிமுறை சரியான பொறிமுறையினூடாக அமைக்கப்படுகின்ற பட்சத்திலே நிச்சயமாக அதனுடைய பயன் பாரிய அளவாக இருக்கின்றது. இப்போ நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால் எங்களுடைய அரசாங்கம் இப்பொழுது கூடுதலான மின்சக்தியை வந்து எரிபொருள் ஊடாகவும் அதே போல் நிலக்கரி ஊடாகவும் தான் அரசாங்கம் வழங்கி கொண்டிருக்கின்றது. இதற்கு பாரியளவான சுமை மின்சார கட்டணம் மக்களினுடைய சாதாரண வாழ்வியலை பாதித்திருக்கின்றது. அதே போல் நீங்கள் இந்த மின்சார பொறிமுறைகளை எடுத்து நோக்கினீர்கள் என்று சொன்னால் இந்த மின்சாரம் பெற்றுக்கொள்கின்ற பொறிமுறையிலே கிரீன் எனர்ஜி என்று சொல்வார்கள். இந்த காற்றாலை ஏனைய மின்சாரத்தை பெறுகின்ற வழிமுறைகளை விட கூடியளவான அவற்றுக்கு கூடியளவான பாதிப்பு இருக்கின்றது, சூழல் பாதிப்புகள் இருக்கின்றன. காற்றாலை இருக்கின்ற மின்சாரத்தை பெறுகின்ற பொறிமுறைகளிலே காற்றாலை மிக குறைந்த அளவு பாதிப்பு மட்டுமே இந்த காற்றாலை காணப்படுகின்றது. ஜனாதிபதி அவர்கள் கூட கேட்டிருந்தார், இந்த 70 மெகாவாட்ஸ் மட்டும் இதற்கு பிறகு நாங்கள் அமைக்கப்படும். ஏனென்று சொன்னால் அது கிட்டத்தட்ட 90% நடவடிக்கையில் முடிவடைந்து விட்டன. எனவே அதற்கு சட்ட ரீதியான சிக்கல்கள் காணப்படுகின்றன. அந்த வகையிலே ஒரு பொருத்தமான ஒரு தீர்வை ஜனாதிபதி அவர்கள் வழங்குவார்.